அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஈரோடு மாவட்டத்தில் உள்ள எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பதினேழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நடந்த கொப்பரை ஏலத்தில் மொத்த கொப்பரை வரத்து நானூற்றி தொண்ணூறு மூட்டைங்க. இதில் முதல் தரம் அன்சல்ஃபர் கொப்பரை தரத்திற்கு ஏற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சமாக இரநூத்தி எட்டு ரூபாய் ஒரு காசுகள் முதல் அதிகபட்சமாக இரநூத்தி பத்தொம்போது ரூபாய் பதினேழு காசுகள் வரைக்கும். அடுத்தது சல்ஃபர் போட்ட கொப்பரைங்க. முதல் தரம் குறைந்தபட்சமாக நூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபாய் அறுபத்தி ஆறு காசுகள் முதல் அதிகபட்சமாக இரநூத்தி நாலு ரூபாய் ஒரு காசுகள் வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை குறைந்தபட்சமாக நூற்றி முப்பது ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகள் முதல் அதிகபட்சமாக ஒரு கிலோ இரநூத்தி மூணு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது காசுகள் வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதல் ஆயிருக்குங்க. இது போன்ற பல விவசாய தகவல்களுக்கு A Q S E Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பஞ்சாயத்து ரேடா பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.